Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4ஆம் தேதி 4/11/2025 ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் நம்மளுக்கு ஃபேவரட்டான குழுக்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே மேட்ச் பண்ணி ஆடக்கூடிய ஒரு நம்பராக தான் இருக்கும். அது மாதிரி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியில் கொடுக்கப்பட்டது வந்து 876ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 930 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 492ங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. அது போக இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், 782 கொடுத்துருக்காங்க, 782 கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி நமக்கு மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அது போக நமக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் வச்ச நம்பரை திரும்ப வைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. Draw number, trial number, old result, pending number இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஆடுவாங்க. அது மாதிரி ஆடினாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 693ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 740, 137, அதே மாதிரி 782 இதை தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன்னா காலையில் 1 மணி ஷோவுக்கும் அதில் ஃபுல்லாக லைவில் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 3 மணி 6 மணி ஷோவுக்கும் நம்ம லைவில் தான் கொடுக்குறோம், அதுவும் லைவில் கொடுக்குறோம். அடுத்து 8 மணி ஷோவுக்கும் நமக்கு லைவில் கொடுக்குறோம். அது இன்ஸ்டாகிராமில் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நமக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து நமக்கு அபவுட் பேஜ்லேயும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி டேப்லேயும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் போய் இதை பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம். அதுலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைவ்லேயே வரும். எல்லாமே உங்களுக்கு லைவில் வரும், டியர் லைவில் வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன் நம்ம டியர் லைவில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10வது மாதம் வந்து நம்ம 11வது மாதம் வந்து நம்ம கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போகுது. அதுக்கான நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரோம். தொடர்ச்சியாக வந்து நமக்கு இந்த மாத கடைசி வருஷ கடைசி வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறப்ப நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு வின்னிங்கே வராது. அதனால் டியரை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உத்வேகமாக செஞ்சோம்னா கண்டிப்பாக டியர்லேயும் ஏதாவது நமக்கு வின்னிங் எடுக்க முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்காக தான் கொடுக்குறேன். கொஞ்சம் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்மளால் கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வின்னிங் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நல்ல வின்னிங் எடுக்கலாம். அதுக்காக தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். டியர் வந்து நமக்கு 3 ஷோவுமே லைவில் கொடுக்குறோம். நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து நம்ம கூட இதை திடீர்னு கூட நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு டக்குன்னு நமக்கு ஒரு நம்பர் மட்டுமே பாசிபிலிட்டிஸ் கிடைக்கிது, இந்த நம்பர் மட்டுமே வச்சு நீங்கள் வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட நான் டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துருவேன். அங்கே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்டம் நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். அதுலேயும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரத்துக்குடைய என்னென்ன மாதிரியான பலன்கள், சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜென்ம சனி இருக்கா, அஷ்டாசன சனி இருக்கா, அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டம சனி இருக்குது, அதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் அது மாதிரி வருது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரி பலாபலன் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த அன்னைக்கு இது மாதிரி செய்யக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அந்த அன்னைக்கு நீங்கள் அதை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி புதிய முதலீடு பண்ணுறது அந்த அன்னைக்கு வேண்டாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல் பண விஷயம், இந்த மாதிரி சந்திராஷ்டமம் அன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய சந்திராஷ்டமம் அன்னைக்கு உங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு காது குத்தக்கூடாது, எந்த வேலையுமே செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே டைமில் சந்திராஷ்டமம் வர மாதிரியும் திருமணங்கள் செஞ்சு வைக்க மாட்டாங்க. திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டமனால தான் உங்களுக்கு திருமண பொருத்தமாக கொண்டு வராங்க. சரிங்களா? ஏன்னா அந்த திருமண பொருத்தத்தில் வந்து சந்திராஷ்டமம் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே வீட்டுக்குள்ளே ரெண்டு பேர்த்துக்கும் வந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னா அது நமக்கு தவிர்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து திருமணங்களை பண்ணி வைக்க மாட்டாங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு நாள் ரச்சு பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 9 வகையான பொருத்தம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பொருத்தங்களை பார்த்து செய்கிறது காரணம் இதுதான். சரியா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள் வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் மெயினாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடுனாங்கன்னா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு இந்த ட்ராவில் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 12 நாளாக இருக்குது, ப்ளஸ் 2 நம்பர் பெண்டிங் நம்பர் நாளைக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக பெண்டிங். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 79, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து நமக்கு 25 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு 3 போர்டு பெண்டிங். சரிங்க, அது 2 போர்டு பெண்டிங், இது 3 போர்டு பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 57, பி போர்டில் வந்து உங்களுக்கு 11, சி போர்டில் வந்து 2. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 4, ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 3. இது பார்க்கலாம், ஒரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் 24, சி போர்டில் 2. ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, சாரி 2, சி போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து ஒரு 18 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 1. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 40, பி போர்டில் 1, 3, சி போர்டில் 7. இவ்வளோ தான் பேஸ்ட்டாக இருக்குது பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி திரும்ப என்ன சொல்லணும், டியர் யாராவது வர பார்க்குறதா இருந்தால், ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் விளையாடுவீங்கன்னு தெரியும். அதில் வந்து நீங்கள் டியர் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. நிறைய விஷயங்கள் நம்ம அதில் செய்கிறோம். நம்ம ஒவ்வொரு ட்ராவும் லைவில் கொடுக்கும்போது இன்னும் கூட உங்களுக்கு சுட சுட வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா கொடுத்தா நான் சொல்வேன் கண்டிப்பாக சூப்பராக வின்னிங் எடுக்கலாம். நீ போக போக ஒரு தொடர்ந்து ஒரு 20 ட்ரா 30 ட்ரா போச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்காவாக 3 டிஜிட் கூட நமக்கு வந்து செட் ஆயிரும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. அது கொஞ்சம் டைம் கிடைக்காதனால தான் நம்ம கொடுக்காம விட்டுருந்தோம். இப்போ தீபாவளி லீவில் நம்ம வந்துட்டோம். சரி, இப்போ இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கான முயற்சிகள் இருக்கும், நடந்துகிட்டு இருக்கு, பார்ப்போம்.
அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து 397, 971, அதே மாதிரி 793, 139, 719, 179, 931, 319, 791, 379, இது மாதிரி தான் வருது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது கொஞ்சம் பெஸ்ட்டாக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது இல்லைங்க எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 39, 71, 97, 31, 73, 73, 31, 13, 17, 19, 91, 79, 19, 17, இது மாதிரி தான் வருது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர் இருக்குது, அதே தான் திரும்ப என்ன சொல்கிறேன், டியர் யாராவது வேணுங்க டக்குன்னு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன், ஏன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. அது நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் வரும். அதனால் நம்ம டேரெக்டாக என்ன பண்ணுறோன்னா கம்யூனிட்டி டேப்பில் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அபோட் பேஜில், சேனலுடைய அபோட் பேஜ் கடைசி பக்கத்துக்கு போனீங்கன்னா அங்கே லிங்க் இருக்கும், அதை மூலியமாக வரலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் போடுறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு நம்முடைய இன்ஸ்டாகிராமுடைய அந்த லிங்க் இருக்கும், நீங்கள் அதன் மூலியமாக ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம அதில் ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து நிறைய பேர் சேர சேர நம்ம வந்து சார்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சார்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம அதில் போடுவோம். இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற அந்த கணக்கு சார்ட் இருக்கு இல்லையா, அந்த சார்ட் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. கேஎல்லையும் ரெடி ஆகிட்டு இருக்குது, டிஎல்லையும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆனதுக்கப்புறம் அதையும் நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா, பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆல்போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து அடித்த நம்பருங்க 930. இதில் என்னென்ன ஒரு ஆச்சரியம்னா நம்ம சி போர்டில் 3 0 தான் கொடுத்தோம் நேற்று. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், சி போர்டு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. காரணம் என்ன, 9க்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்று கருத்து இல்லை, அதனால தான் நான் கொடுத்தேன். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் 9 நம்பருக்கு என்ன வரணும், 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமா வருங்க, தொடர்ந்து அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு ஓரளவுக்கு ஓய்வு கொடுக்கலாம் 3ஆம் நம்பருக்கு. பட் இருந்தாலும் நம்ம என்ன கொடுக்குறோம், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் கிட்டத்தட்ட 78 நாளா, ஆமாம் 78 நாளாக 79 நாள், 80 நாளை தாண்டறதுக்குள்ளே எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு 9க்கு 3ன்னு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரு 3க்கு 3 திரும்ப வச்சாலும் வைப்பாங்க, யாருக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே 4 டைம் 0 வச்சாங்களா, அது மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரும். அடுத்து 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் வேணால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 9க்கு 9 ஆடலாம், இல்லை எனக்கு என்னமோ 3க்கு 9 ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது 0க்கு 9 ஆடலாம், எப்படி வேணாலும் ஆடலாம். 9 நம்பர் மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 7, 3க்கு 7, அதே மாதிரி 0க்கு 7, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர், இந்த 1ஆம் நம்பரும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. இதுக்குள்ளேயே வந்து வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணுறதா பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் நான் கொடுக்க போகிறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சரியா, கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.